ஒரு புகைவண்டி நிலையத்தில் பிச்சைக்காரர் ஒருவர் தனது கைப்பை நிறைய பென்சில்களை வைத்துக்கொண்டு பிச்சை எடுத்துக்கொண்டு அமர்ந்திருக்கின்றார். அப்பொழுது தொழிலதிபர் ஒருவர் அந்த வழியாக சென்றவர் ஒரு பத்து ரூபாய் நாணயத்தை அந்த பிச்சைக்காரனின் தட்டில் போட்டார். பிறகு புகை வண்டியில் ஏறி அமர்ந்தவர் மறுபடியும் எழுந்து வேக வேகமாக அந்த பிச்சைக்காரனிடம் சென்று அவனது பையிலிருந்து ஒரு பத்து பென்சில்களை எடுத்துக்கொண்டு அவனிடம் கூறினார், நான் உனக்கு கொடுத்த பத்து ரூபாய்க்கு இந்த பென்சில்களை எடுத்துக்கொள்கின்றேன், ஏனென்றால் நீயும் தொழில் செய்கின்றாய் இல்லையா என்று சொல்லிவிட்டு திரும்பினார். இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு தொழிலதிபர் ஒரு விருந்தில் கலந்து கொள்ளச் சென்றார். அவர் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ரயில் நிலையத்தில் தனது கைகளில் பென்சில்களை வைத்துக்கொண்டு பிச்சை எடுத்துக்கொண்டு இருந்தவர் ஒரு தொழில் முனைவோராக விருந்தில் கலந்து கொண்டதை பார்த்து வியந்து நிற்கின்றார். அப்பொழுது முன்பு பிச்சை எடுத்து தனது வாழ்க்கையை நடத்திய அந்த மனிதர் இவர் முன்பு வந்து நின்றார். என்னை உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா? நீங்கள் ஒருவேளை என்னை மறந்து போயிருக்கலாம், ஆனால் நான் உங்களால் தான் நல்ல நிலைமைக்கு வந்து இருக்கிறேன் என்றார். தொழிலதிபர் வியப்பு மாறாமலேயே சொன்னார், எனக்கு நன்றாக நினைவில் இருக்கின்றது. நீ இப்பொழுது என்ன செய்கின்றாய்? உன்னுடைய தோற்றமும் மிகவும் மாறிவிட்டது. என்னதான் நடந்தது என்று கேட்டார். என்னுடைய மாற்றத்திற்கும் வளர்ச்சிக்கும் காரணமே நீங்கள்தான். என்னுடைய வாழ்க்கையில் என்னை ஒரு மனிதனாக மதித்த முதல் மனிதரும் நீங்கள்தான். நீங்கள் பணத்தை எனக்கு கொடுத்த சிறிது நேரத்திற்கு பிறகு வந்து அந்த ரூபாய்க்கு சமமான பென்சில்களை என்னிடமிருந்து நீங்கள் பெற்று சென்றீர்கள் இல்லையா? அப்போதுதான் எனக்குள் இருந்த வியாபாரி எனக்கே தெரிய வந்தான். அதுவரையில் பிச்சை எடுத்து திரிந்த நான் அந்த ஒரு நிமிடத்தில் ஒரு வியாபாரியாக உருவெடுத்து உழைக்க ஆரம்பித்து விட்டேன். அதற்கு முன்பு சோம்பேறியாக புகைவண்டி நிலையத்தின் பிச்சைக்காரர்களின் வரிசையில் ஒருவனாக யாராலுமே மதிக்கப்படாத உருப்படாதவனாக இருந்த நான் உங்களது செயலால் திருந்தினேன். பிறகு நான் யோசித்தேன், நாம் இறப்பதற்கு முன்பு எதையாவது சாதித்துவிட்டு சாகலாமே என்று முடிவெடுத்தேன். பிச்சை எடுப்பதை நிறுத்தி எனது புதிய வாழ்க்கையை நான் ஆரம்பித்தேன். இன்று உங்கள் முன்னால் ஒரு தொழில் முனைவோராக நிற்பதை நான் பெருமையாக நினைக்கிறேன். இதற்கு காரணம் நீங்கள் தான். உங்களுக்கு நன்றி கூறுவதற்கு நான் என்றென்றுமே கடமைப்பட்டுள்ளேன் என்றான்.
திறமை இல்லாதவர்கள் என்று இந்த உலகத்தில் யாருமே இல்லை. பயிற்சி முயற்சி இருந்தால் வெற்றி என்னும் வெகுமதி நமது கைகளில்தானே.